ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரீ டைமில் என்னென்ன வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டால் நம்ம ஈஸியாக இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒயிட் சுகர் வந்து இல்லை, டீ போடுறதுக்கு டீ காஃபி எப்போதும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டால் கொஞ்சம் தண்ணி படாமல் நல்லாயிருக்கும், எடுக்க ஈஸியாக இருக்கும்னு அதுதான் கொஞ்சம் எடுத்து நான் கொட்டி வச்சுக்கணும். அப்புறம் அந்த தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு காய் பத்து ரூபான்னு சொல்லிட்டு இந்த தேங்காய் வந்து மார்க்கெட்டில் விற்றுருந்தாங்க. இது வந்து பார்க்க உங்களுக்கு பெருசாக தெரியுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தா வீடியோவில் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் பார்த்தா ரொம்ப குட்டி குட்டி காய் தான். ஒரு தேங்காய் உடைச்சோம்னா ஒரு சட்னிக்கு அரைக்கலாம் நாலு பேருக்கு, அந்த அளவு இருக்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு ரொம்ப பெருசாக வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், அப்போ ஒன்று உடச்சிட்டு அப்படியே சட்னி அரைக்கிற மாதிரி, அப்புறம் வந்து நம்ம குருமா அந்த மாதிரி நாளும் யூஸ் பண்ணிக்கலாமேன்னு நான் தான் இந்த ரெண்டு காயுமே நான் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா புதினா மல்லி வந்து எப்போதும் போல் நான் மார்க்கெட் போயிட்டு வந்தாலே எப்போதுமே புதினா மல்லி வாங்குகிற பழக்கம் உண்டு. எப்போதுமே வந்து வீட்டிலே இருந்தால் கூட சட்னி அரைக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துடுவேன். பழசை வந்து டக்குன்னு சட்னி அரைச்சிட்டு புதுசை வந்து நம்ம ஆஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு வாரத்துக்கு தாங்கும். அதனால நான் எப்போதுமே வாங்குகிற பழக்கம். அந்தமாரி வாங்கிட்டு வந்துட்டு அதுவுமே நான் எல்லாத்தையும் கிள்ளி ஏடை கட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த புதினாவுடைய காம்பை வந்து மாடியில் வந்து நான் இப்போ பனி கொஞ்சம் என்ன தான் இருந்தாலும் வெயில் வந்துட்டாலும் பனி பெஞ்சிட்டு தான் இருக்கிறனால நட்டு வச்சோம்னா கொஞ்சம் நம்ம ஒரு கை அளவு, நமக்கு ரெண்டு கை அளவுன்ற அளவுக்கு நமக்கு வந்து அப்படியே போனோம்னா மாடிக்கு துணி துவைக்க மாடி காலை நேரத்தில் போனோம்னா அப்படியே கிள்ளிட்டு வரலாம். எதுக்காக வேணால் சட்னி துவையலுக்கு சும்மா தேங்காய் சட்னியில் போட்டால், தக்காளி சட்னியில் போட்டால் கூட ஒரு வாசனையாக ரொம்ப இல்லாட்டினாலும் நல்லாயிருக்கும். அதனால் நான் அதுமாதிரி நட்டு வச்சு வளர்த்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மார்க்கெட்டு போகணுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து நான் கத்திரிக்காயும் வந்து வாங்கினேன். கத்திரிக்காய் வந்து வித விதமாக ரக ரகமாக இருந்தது. இது கத்திரிக்காயே பார்த்திங்கன்னா ஒரு வாடின மாதிரி இருக்குது பாருங்கள், தெரியும். இது வந்து கலந்து கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்குது. கிலோ வந்து இருபது ரூபா தான் இது. இது வந்து கொஞ்சம் லைட்டாக வாடின மாதிரி இருக்கிறது மட்டும் ஒன்று ரெண்டு கலந்து போட்டுருந்த மாதிரி இருந்தது அதில். சரி, அதனால் அதை எடுத்துகிட்டு நம்ம வேறு என்ன கத்திரிக்காய் கொத்தோட வேறு என்ன சட்னி செய்யலாமேனு தனியாகவே நான் பொறுக்கி எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை இது கூடயே சேர்த்து வச்சோம்னா எல்லா கத்திரிக்காயுமே வீணாக போய்டும். அதனால் இது தனியாக வந்து நான் எடுத்து வச்சேன். இப்போ வந்து ரக ரகமாக, அதாவது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி விற்கிது. சரி, இந்த மாதிரி கத்திரிக்காய்னா நம்ம குழம்புக்கு போடுறதுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் அவ்வளோக்கு அவ்வளோவா நல்லா இருக்கிற மாதிரி இருக்காது. அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது மட்டும் நான் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வாங்கி சர்வ் பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப அதிகமாக காய் விலை இருக்கும்போது கத்திரிக்காய் கொத்து இந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு கொஞ்சம் சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் எங்கள் வீட்டில் கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப காஞ்சி போனதெல்லாம் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், காம்பு நல்லா பச்சையாக நல்லா செழுமையாக தான் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கத்திரிக்காய் மட்டும்தான் இந்த மாதிரி இருந்தது. இதுவும் அரிஞ்சு பார்த்துட்டு சரியாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தூக்கி போடலாமேன்னு தான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இது மீல் மேக்கர் யூஸ் பண்ணுறது நமக்கு தெரியும். இது மாதிரி குட்டி குட்டியாகவும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி விற்கிது. இது வந்து நிறைய யூடியூப்பில் வந்து நான் வந்து இது வந்து குருமா செஞ்சு பார்த்துருக்கேன், கிரேவி குருமான்னு செய்கிறாங்க.
எப்போவுமே வந்து நம்ம இதை மாதிரி பட்டாணி இதை மாதிரிலாம் செஞ்சு நான் செஞ்சுருக்கோம். கொள்ளு இந்த மாதிரி நிறைய காராமணி நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன், கொண்டக்கடலை பட்டாணிலாம். இது பார்க்கும்போது கொஞ்சம் என்னமோ ஒரு ஆசையாக அந்த மாதிரி இருந்தது. சரி இது செஞ்சு பார்க்கலாமேன்னு இது நம்ம வந்து குட்டி குட்டியாக இருக்கிற மீல் மேக்கர் தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். இதுக்காகவே நான் வந்து பெருசு ஒன்று வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தண்ணில் ஊற வச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டால் தான் உப்பு காரம் கொஞ்சம் ஏற மாதிரி இருக்கும். அதை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எப்போதும் போல் முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரை வந்து நான் எப்போ சமைச்சாலுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஃப்ரெஷ்ஷாகவே நான் அந்த மாதிரி வீட்டிலையே வீட்டுக்குள்ளேயே காய வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி காய வச்சுட்டு தட்டில் போட்டு ரெண்டு பிளேட்டில் பெரிய பிளேட்டு தாம்பாளத்தை காய வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சு நான் கொட்டி வச்சுட்டேன். இது நம்ம அப்படியே த பிளேட்லேயே இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா அப்படியே வந்து கொசு மிச்சு மிச்சு வீணாக போய்டுது. நிறைய நான் அதுமாதிரி தூக்கி போட்டேன். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இப்படி லைட்டாக பண்ணாலே அப்படியே இதுவாகுது பாருங்கள், தூளாகுது. சரி இந்த பதத்தில் எடுத்துட்டோம்னா நம்ம பொடி இடிச்சு வச்சுட்டு அப்பப்போ யூஸ் பண்ணலாம். முருங்கைக்கீரை ஏன் அடிக்கடி நம்ம வந்து இந்த மாதிரி நான் காட்டுறேன் சொல்கிறேன்னா, முருங்கைக்கீரை கால்சியம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண் பார்வைக்கு, குழந்தைங்களுக்கு, எல்லா வயதினருக்குமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் குழந்த இப்போ நான் நாற்பது ப்ளஸ் அப்படி இருக்கோம் இல்லையா, அதனால் நிறையவே வந்து இந்த மூட்டு வலி, கை கால் வலி இது மாதிரிலாம் அப்போ வந்த ஜுரம் சளி இதெல்லாம் வந்துனா கூட ரொம்ப டக்குன்னு போகிறதில்ல, இந்த கை கால் வலி விட்டுட்டு தான் போகுது. அதனால் நம்ம முருங்கைக்கீரை இந்த மாதிரி பிரண்டை இந்த மாதிரி நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருளை நிறைய நம்ம சேர்த்துக்கிட்டாலே நம்ம வந்து எளிமையாகவும் இந்த சத்துள்ளதையும் பெற முடியும். நமக்கு வந்து இந்த கீரை சாப்பிட்றதுனால உள்ள சத்து கண் பார்வைக்கு, இந்த வயசில் வர அந்த இதெல்லாம் இப்போ எல்லாருமே செல்ஃபோன் பார்க்குறது இதெல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அது நமக்கு தவிர்க்கவும் முடியல. ஏதாவது நிகழ்ச்சி பார்க்குறோம் அது இதுன்னு பார்த்துட்ருப்போம் தான், ஷார்ட்ஸ் அது இதுன்னு. அதனால் நம்ம இது மாதிரி சாப்பிடும்போது அதை கொஞ்சம் நம்ம சரி பண்ணிக்க நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து முருங்கைக்கீரையை பற்றி நான் நிறையவே சொல்கிறது. அதுவும் இப்போ பனி நாளில் வந்து முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா நிறைய பழுத்து போயும் கொட்டிடும். கீரை எப்போதுமே நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி கீரையை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கூட்டு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட டைம் இல்லை, வெளியில் வந்து குழந்தைங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க, நம்ம ஹஸ்பண்ட் வெளில போயிருக்காங்க அப்படின்போது குழந்தைங்க தங்கியிருக்கும்போது இந்த கீரையே வந்து நம்ம லைட்டாக வந்து இதில் இதை வந்து நல்லா, அதாவது உப்புலாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல, வெறும் கீரையை மட்டுமே இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு மிக்சியில் நைஸாக அதை கொடுத்து விட்டாலே போதும். காலையில் வந்து அந்த வெறும் வயிற்றுலேயே இது வந்து சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க. டெய்லி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டால் அந்த மாதிரி கருவேப்பிலையும் சாப்பிட்லாம். பெண் குழந்தைங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு நல்லது, ஆண் குழந்தைங்களுக்கு உடம்புக்கு நல்லது தான், எல்லாருக்குமே நல்லது தான். அது பெண் குழந்தைகள் நிறைய சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து சொன்னேன். அதுமாரி முருங்கைக்கீரையும் ட்ரை பண்ணலாம். கருவேப்பிலை, புதினா எல்லா வகையான கீரையுமே இந்த மாதிரி வல்லாரையும் அந்த ஞாபக சக்தி படிக்கிறதுக்கு எல்லா இதுக்குமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. நிறைய கீரை அந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணுறதை நம்ம வந்து கேட்டு கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் எல்லா சித்த மருந்துகளையும் இந்த மாதிரி பொடி வகையெல்லாம் விற்கிது. இருந்தாலும் நம்ம வீட்டில் கிடைக்கும் போது நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தோம்னா அது வந்து நம்ம காசையும் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும், உடம்புக்கும் வந்து நல்லது. நம்ம கையில் செஞ்சு தரும்போது நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். வேண்டுறவங்க பொடியாகவும் இல்லைன்னா இந்த மாதிரி சும்மா வெறும் பொடியுமே நம்ம வந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து வேறு விஷயங்களை பற்றி பார்க்கலாம். Bye friends.